அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. ஒரு உண்மையான ஒரு கதை உண்டு. ஒரு நாய்கண்ட அன்பை பற்றின ஒரு கதை உண்டு மக்களே. என்னுடைய நண்பருக்கு உடைய நாய்கள் இரண்டுக்கு நடந்த உண்மையான ஒரு கதை உண்டு. ஏனென்றால் அவர் வந்து எங்கேயோ போய்கொண்டிருக்கும் போது வாகனம் அடிபட்டு அவருடைய காரும் இன்னொருடைய காரும் வந்து நேரடி மோதி அவர் வந்து உயிர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருந்தார். கோமாவில் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் இருந்தவர். அப்போ அவருடைய துணைவியாரும் வந்து பெரிய இருந்தால் போல் நடந்தது தானே. அப்போ அவரும் போய் அங்கே அவர்கிட்ட ப அந்த மருத்துவமனை படுக்கைக்கு பக்கத்தில் அவரும் இருந்து அழுது கொண்டு அப்படியே இருந்துட்டார். இருக்க இவர்கிட்ட ரெண்டு நாய் இருந்தது. இவர் எப்பவும் வந்து ஒரு நாயை பகலில் அவுட்டு விடுவார், ஒரு நாயை கட்டி வைப்பார். மன்னிக்கணும், ஒரு நாயை கட்டி வச்சுக்கொண்டு ஒரு நாயை எப்பவும் அவுட்டு விடுவார். இவர்கிட்டையும் ஒரு ஃபார்ம் என்ன மாதிரி ஒரு பண்ணை இருந்தது. அப்போ பகலில் ஒரு நாயை கட்டி வச்சுக்கொண்டு ஒரு நாயை அவுட்டு விடுவார், இரவில் ஒரு நாயை கட்டி வச்சுக்கொண்டு ஒரு நாயை அவுட்டு விடுவார். அப்போ இவர் இப்படி மருத்துவமனையில் படுத்திருந்தோடனே துணைவியாரும் அங்கே அவலத்தில் இப்படி கேள்விப்பட்டு போயிட்டார். அப்போ இந்த நாயல் வந்து பாவம் க ஒரு நாய் கட்டுப்பட்டே இருந்திருக்கு. அப்போ சாப்பாடு இல்லை. அப்போ அந்த மற்ற நாய் என்ன செய்திருக்கண்டா, அவிட்டு விடப்பட்டிருந்த நாய் என்ன செய்திருக்கண்டா, கோழி கூட்டுக்குள்ளே போய் முட்டை எடுத்து கொண்டு வந்து, அவர் கோழி எப்படி இங்கே எங்களுடைய பண்ணையில் வந்து கோழி எல்லா இடமும் தெரியும் கொள்ளும், அதுகள் பொறிச்சு குஞ்சு பொறிச்சு கொண்டு வருவினம். அப்போ எடுத்துக்கொண்டு வருவேன். அப்போ இந்த நாய் என்ன செய்திருக்கேன்னு சொல்லி சொன்னா, அவுட்டு விட்ட நாய் தானே முட்டையை குடிச்சிட்டு முட்டையை வாயால் எடுத்து கொண்டு வந்து கட்டி வச்ச நாய்க்கு கொடுத்துருக்கு. பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாள் கொடுத்துருக்கு, ஒன்றரை மாதம் கொடுத்துருக்கு. எவ்வளவு ஆன இந்த இப்படியான அன்பு பாச பிணைப்புன்னு பாருங்க. மனுஷர்களே இப்படி செய்வானுங்களான்ற மாதிரி எனக்கு என்ன தோன்றுறது. என்னென்னா பல நேரங்களில் இந்த நட்புகள் இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது தான் தெரியும். அப்போ இந்த நாய் வந்து தண்டை சாப்பாட்டுக்கே அவலப்பட்டு கொண்டிருக்கேக்க, இந்த முட்டை அப்படி இப்படி தேடி கொண்டிருக்கேக்கல மற்ற நாயை பற்றி யோசித்து அதுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு மக்களே. இந்த அவருடைய அவர் இப்போ நல்லா வந்து நல்லா இருக்கிறார். ஆனால் எனக்கும் ஒரு சின்ன குற்ற உணர்வு என்னென்னு சொல்லி சொன்னால், நான் எப்பவும் வந்து சின்ன சின்ன வாகனங்கள் தான் வச்சிருப்பேன். அப்போ நான் பண்ணையும் வச்சிருக்கிறேன், சின்ன வாகனங்களும் வச்சிருக்கிறேன். அப்போ அவர் பெரிய பிக்கப் ட்ரக் வச்சுருந்தவர். அப்போ அவர் கேட்டார், திரு எனக்கு ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா முடியுது இந்த பிக்கப் ட்ரக்கில் ஓடி திரிகிறதுக்கு, உங்களுக்கு ஏன் நீங்கள் அந்த சின்ன காரில் வேலையிலெல்லாம் செய்கிறீங்க, என்ன செய்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு நாலு ரூபா தான் முடியும், உங்களோட பத்து மடங்கு குறைவாக தான் முடியும். ஏனென்றால் நான் பின்னுக்கு ஹிச் பூட்டி இருக்கேன். அதாவது இழுக்கிறது, அந்த வண்டி மாதிரி இழுக்கிறது இருக்குல்ல, அது அது சம்மந்தமாக நான் முந்தைய பல காணொளிகள் போட்டிருக்கேன்னு பாருங்கள். அப்போ ஹிச் பூட்டியிருக்கேன். அப்போ அதனால் இழுவை இழுக்கிற அந்த திறன் இருக்குது. அப்போ நான் தேவையான ஆடு மாடுகளை எல்லாம் வந்து அதில் வச்சு இழுப்பேன் சொல்லி சொன்னோன்னா அவரும் என்ன மாதிரி சின்ன கார் வாங்கிட்டார். அப்போ எனக்கு அதனால் ஒரு குற்ற உணர்வு என்னென்னு சொன்னால், பெரிய பிக்கப் ட்ரக் வாகனம் இருந்திருந்தால் அவர் அவ்வளோ மோசமாக தாக்கப்பட்டிருக்க மாட்டார், அல்லது இப்படி ம மருத்துவமனையில் கோமா நிலைக்கு போயிருக்க மாட்டார். அப்போ நானும் என்னுடைய ஆலோசனையாலையும் வந்து அவர் சின்ன காரை எடுத்து இப்படி நடந்துட்டுதோ என்ற ஒரு குற்ற உணர்வு எனக்கு அப்போ இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ ஆள் எல்லாம் ந நல்லா வந்துட்டு இருக்கிறார். மக்களே, வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம். அதான் இந்த கதையை சொல்லுவோம் உங்களுக்கு என்று சொல்லி நினைச்சேன். அப்போ இந்த நாய்களின் அன்பை பாருங்கள்.